நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி குறித்த தகவலை தான் தற்பொழுது நாம் காண இருக்கிறோம். ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு, இந்த தேர்விற்கான தேர்வு முடிவுகள் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மே 22ஆம் தேதி ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்தி என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில், இந்த தேர்வுக்கான முடிவுகள் வெளியிட்டுள்ள சூழ்நிலையில கெமிஸ்ட்ரி பாடப்பிரிவு, ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தகவலாக நாம் காண இருக்கக்கூடியது. இந்த கெமிஸ்ட்ரி பாடப்பிரிவிற்கு ரீ ரிசல்ட் ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதனை குறித்த தகவலை பார்க்கின்ற பட்சத்துல கொஸ்டின் நம்பர் 159. ஸோ இந்த 159ற்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருந்தாங்க, டிஆர்பியோட டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுதான் சரியான விடையாகவே இருந்துச்சு. ஆசிரியர்கள் யாருமே இந்த வினாவிற்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்காத சூழ்நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள ஃபைனல் ஆன்சர் கீழ அதற்கான விடை குறிப்பானது டின்னு சொல்லி மாத்தி கொடுத்திருந்தாங்க. ஸோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக கிரீவன்ஸ்ல தொடர்பு கொண்டு இது தவறுன்னு சொல்லி தொடர்ச்சியாக மெயில் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் அதனை வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்யும் பொருட்டு உடனடியாக அந்த விடை குறிப்பை மாற்றி அதற்கு பிறகு ஃபைனல் ரிவைஸ்டு ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி பாடப்பிரிவிற்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்த்துருக்குறோம். ஸோ இந்த ஃபைனல் ஆன்சர் கீ இல்ல வந்து மாற்றம் செய்ததன் காரணமாக இந்த ரிசல்ட் ஆனது மீண்டும் மாற்றி கொடுத்திருக்கிறாங்க. இது கெமிஸ்ட்ரி பாடப்பிரிவிற்கு. ஸோ மற்ற பாடப்பிரிவிற்கு வேற எந்த ஒரு தொடர்புமே இல்லை. கெமிஸ்ட்ரியில மாற்றி கொடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து சிவிக்கான ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா TRB கையில எடுத்திருக்கு என்பது தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஆகவே மற்ற பாடப்பிரிவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கு வேற ஏதோ அப்ஜெக்ஷன் இருக்கிற பட்சத்துல நீங்க டிஆர்பியை தொடர்பு கொள்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு மீண்டும் ரிவிசிட் கொடுப்பாங்க. இது வரைக்கும் மற்ற பாடப்பிரிவு வேற எதற்குமே வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்ய வேண்டியதில்லை, ரிவிசிட் ரிசல்ட் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. எல்லாமே கரெக்டா இருக்கக்கூடிய வகையில இந்த கெமிஸ்ட்ரிக்கு மட்டும் இருந்ததுனால உங்களுக்கு ரீ ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து சிவிக்கானது இந்த வாரத்திலேயே சிவிக்கான ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா TRB கையில எடுத்துட்டாங்கிறது தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த வாரத்துல 1:2.5 வீதத்துல ஆசிரியர்களுக்கான சிவி லிஸ்ட் வெளியாகும். ஸோ அந்த சிவி லிஸ்டுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னென்ன என்பதனை குறித்த தகவலும் தொடர்ச்சியாக நம்ம அப்லோட் பண்ண போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.